வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேற்றம், அதாவது தீபம் ஏற்ற எண்ணெய் வகைகளும் அதோட பலன்களும், அந்த எண்ணெய் ஏற்றுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்போது நமக்கு வந்து நம்ம டே தினமுமே விளக்கேற்றி தினமுமே சாமி கும்பிட்றோம். அதில் நம்மளால் முடிஞ்ச எண்ணெய் மாதிரி பஞ்சு எண்ணெய் கலந்த எண்ணெய் ஏற்றுறோம். அவங்கவுங்களுக்கு வசதியான மாதிரி ஒரு சிலர் நெய்யில் ஏற்றுவாங்க, எதில் வேணாலும் ஏற்றுறோம். அஞ்சு எண்ணெய் கலந்து ஏற்று கலந்து மிக்ஸ் பண்ணி ஏற்றும் போது நமக்கு அந்த ஒரு ஒரு எண்ணெயிலையும் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது டிசம்பர் மாதம் பதிமூணாந்தேதி நமக்கு வந்து திருக்கார்த்திகை தீபம் வருது. அதுக்கு முன்னால் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து பரணி தீபம். பரணி தீபத்திலேருந்தே நம்ம வந்து தீபம் விளக்கேற்றி அன்னிலேருந்தே சாமி வே இறைவனை வழிபட்டால் ரொம்ப நல்லது. நமக்கு என்ன திருக்கார்த்திகை தீபங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு இருக்கிற கஷ்டங்கள்லாம் விலகி நம்ம வாழ்க்கையில் வந்து ஒளி கிடைக்கணும் அப்படிங்கிற, முன்னோர்களோட சாபம் இருந்துச்சுன்னா அது விலகணும். அது அதுக்காக தான் நம்ம வந்து திருக்கார்த்திகை தீபம் வருடத்துக்கு ஒரு நாள் கொண்டாடுறோம். அது வந்து அஞ்சு நாள் ஒரு சிலர் ஏற்றுவாங்க, ஒரு சிலர் வந்து மூணு நாள் ஏற்றுவாங்க, அவங்கவுங்களோட விருப்பம். ம மகாதீபத்துக்கு மறுநாள் வந்து நாட்டு கார்த்திகை தீபம். அது வந்து ஒரு சி ஒரு சிலர் வந்து கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இறந்தவங்களுக்கு வந்து அன்றைக்கும் நம்ம தீபத்தன்னைக்கு எப்படி சாப்பாடெலாம் செஞ்சு வச்சு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி இது பண்ணுறோமோ அதே மாதிரி நாட்டு கார்த்திகை தீபம்னு அன்றைக்கும் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அந்த அஞ்சு வகை எண்ணெய் என்னென்ன, அதனால் என்ன பயண ப பயன்கள் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறோம். நீங்கள் இப்போ வர தீபத்துக்கு உங்களுக்கு முடிஞ்ச ஒரு எண்ணெயோ இல்லை இந்த அஞ்சு எண்ணெயோ வாங்கி கலந்தோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி ஏற்றுங்க நண்பர்களே. இப்போ பாருங்கள், முதல் நம்ம சொல்ல போகிறது வந்து நெய் தீபம். நெய் அப்படின்னாலே அது வந்து மகாலட்சுமியோட உருவம், அருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மகாலட்சுமின்றது எதனாலன்னா, நமக்கு நெய் வந்து எதில் இருந்து கிடைக்குது? மாடு, பசு, பசுலேருந்து தான் நமக்கு வந்து கிடைக்குது. பசுவே என்ன, மாடே வந்து மகாலட்சுமியோட உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம சாமிக்கு எந்த இறைவனுக்கு எந்த அருள் ப எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலும் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல நம்ம பண்ணுறது என்ன? பால், தயிர், அந்த மாதிரி மாட்டோட எல்லா உருவத்தையும் வச்சு தான், மாட்டிலேருந்து கிடைக்கிற பொருள்களை வச்சு தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். அதனால் நெய் தீபம், இந்த நெய் தீபம் வந்து நம்ம போட்டோம்னாக்கா மகாலட்சுமியோட முழு அருளும் நமக்கு கிடச்சி நம்ம வீட்டில் வந்து செல்வம் சேரும், மகாலட்சுமியோட மு முழு அருளுமே நமக்கு கிடைக்கும். அதனால் நெய் தீபம் போட்டிங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே குடியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் வந்து நம்ம வீட்டில் ஏற்றுறதுனால அவ்வளோ ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் நண்பர்களே. எதனாலன்னு கேட்க போனீங்கன்னாக்கா வேப்ப எண்ணெயில் வந்து நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. நீங்கள் வந்து ஈவினிங்கில் சும்மா மா வேப்ப எண்ணெய் லை விளக்கேற்றி வச்சிங்கனாலே அதனால் வந்து வீட்டில் வந்து எந்த நெகட்டிவ் கமெண்ட் இதுவுமே இருக்காது. நான் கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்க, எந்த சண்டை சச்சரவும் வராது. அப்படிங்கிறதுக்காக வந்து வேப்ப எண்ணெய். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா மன அமைதி வந்து உண்டாகும். மனசில் வந்து என் ஏதாவது கஷ்டம் இருக்குது, நமக்கு என்ன பண்ணுறது எது ஏது பண்ணுறதுன்னு ஏதாவது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா கஷ்டமாக எப்படின்னு ரெண்டாங்கட்டா மனசுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு சிலருக்கு இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இது செஞ்சால் நல்லதா அது செஞ்சால் நல்லதான்னுட்டு ஒரு மாதிரி குழப்பத்திலே இருப்பாங்க. அந்த குழப்பம்லாம் போக்கி மனசுக்கு ஒரு அமைதியாக நல்ல ஒரு மன அமைதி வந்து தேங்காய் எண்ணெய் ஏற்றுறதுனால கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இலுப்ப எண்ணெய். இலுப்ப எண்ணெய் வந்து ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா உடலில் நம்ம நிறைய பேர் வந்து ஏதாவது நோய்வாய்ப்பட்டு நோய் கஷ்டமாக ரொம்ப வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த இலுப்ப எண்ணெய் ஏற்றுனீங்கன்னா உடல் நோயெல்லாம் போக்கி உடம்புக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சி உடல் நிலையெல்லாம் எல்லாம் உடம்பு சரியில்லாதவங்களாம் உடம்பெல்லாம் சரியாகி உடம்பு எப்போயுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது தான் இந்த இலுப்ப எண்ணெய். அடுத்தது பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் ஏற்றுனீங்கன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம், நம்மளோட குலதெய்வ அருள் நம்ம வீட்டில் வந்து சாமியோட அருள் வந்து எப்போவுமே கிடைக்கும். சாமியோட அருள் வந்து குலதெய்வம் வீட்டுக்கு வந்தாலே என்ன அர்த்தம், நம்மளோட கஷ்டம் எல்லாமே பறக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ என்ன, பண கஷ்டமும் தீரும், நமக்கு இருக்கிற மனசு கஷ்டம், என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ எல்லா கஷ்டமுமே வந்து தீரும். இப்போது என்ன பண்ணுறீங்கனாக்கா நம்ம இந்த அஞ்சு எண்ணெயை வந்து சொன்னோம் இல்லைங்களா, இதில் வந்து நீங்கள் தனித்தனியாக வாங்கி ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். இல்லைனாக்கா என்ன பண்ணலாம், எங்கள் ஊரில் ஏதாவது இந்த மாதிரி எண்ணெய் இப்போ தேங்காய் எண்ணெய் கிடைக்குது இல்லை விளக்கெண்ணெய் கிடைக்குது அப்படின்னீங்கன்னா அது கூட இந்த எண்ணெய் எல்லாத்தையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி ஏற்றிக்கலாம்.